சிம்பிளாக செவ்வாதோஷம் ஆகுவதற்காக ஒரு எளிய பரிகாரம் செவ்வாயுடைய நிறம் என்ன சிவப்பு அப்போ செவ்வாயுடைய வஸ்திரம் என்ன காவி அப்போ ஏதோ ஒரு வழியில் சிவப்பு உள்ள வருது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிறது பிளட்டு சம்பந்தப்பட்ட தோஷம் தான் செவ்வா தோஷம் அப்போ இந்த தோசத்தை வந்து நம்ம முறைப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நத்தச்சூரி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா நத்தை சூரி இந்த நத்தச்சோரிங்கிற ஒரு மூலிகை ஒரு மலம் காட்டுகளுக்குள்ள நிறையா இருக்கும் ஒரு இவ்வளோ வெரிசு கிடச்சிதுன்னா அந்த நத்தச்சோரி வாங்கி நீங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குது ஏழில் செவ்வா தோசம் பண்ணுறத ஏழு முறை தலையை சுற்றுங்க எட்டில் செவ்வா தோசை பண்ணுறத எட்டு முறை தலை சுற்றுங்க கிழக்கு முகமாக உட்காந்து சுற்றணும் ஒரு நிறையோரத்தில் போய் சுற்றணும் எதற்காக ஏழு முறை தலை சுற்றி என்னை பிடித்த செவா தோஷம் இனிமேல் என்னை விட்டு நிவர்த்தியாகுன்னு சொல்லி அந்த ஓடும் நதியில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அன்னையோடு உங்களுக்கு வந்து அந்த செபாதோச நிவர்த்தி ஆகிரு எத்தை செய் நத்தை சூரி அந்த காலத்தில் எல்லா வித்தைக்குமே நத்தச்சூரி பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் பெரிய அபூர்வமான விஷயம் அல்லவா எத்தை செய்யுமா நத்தை சூரி இந்த எல்லாம் இவ்வளவோ எடுத்து இந்த செபாதோஷம் இருக்கிறவங்க சும்மா ஒரு தாயத்தில் போட்டு அடைச்சி கழுத்தில் கட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கு சித்தியாகும் போகிற காரியம் வெற்றியாகும் எதிரிகள் நம்மளை விட்டு போயிடுவாங்க நம்ம குடும்ப கஷ்டமெல்லாம் நீங்கும் நம்ம உடம்புக்குள்ள ஒரு அபூர்வமான ஒரு தைரியம் இருக்கும் இதெல்லாம் அந்த காலத்தில் மூழ்கிய பெரிய தைரியமாக ஒன்று குருக்காக இருக்க குருவாக இந்த இந்த எல்லாம் அந்த காலத்தில் ஒரு குளியில போட்டு அடைச்சி அந்த காலத்திலே தாயத்து சத்துன்னு செஞ்சு நிறைய மக்களை கா காப்பாற்றியிருக்காங்க நிறைய போர்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் எத்தை செய்யுமா நத்தை தாயத்தை கட்டி விட்டு அந்த காலத்தில் முன்னோர்கள் போருக்கு போய் ஜெயிச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில் உண்டான கிரகமே நத்தை சோறி தான் இப்படியெல்லாம் செவ்வாயோஷத்தை பல பலவிதமான வழிகள் இருக்குது நீங்கள் காசு படம் இல்லாத பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கும் ஒரு பரிகாரம் வேணும் அல்லவா இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுறதுக்கும் கூட அவங்க ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்ச ஜீவனத்தை தேடிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை நடத்த முடியும்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு கூட என்னால் முடியலேன்னு சொன்னவங்களா நான் நிறைய நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன் அவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் வேணுங்களவா ஒரு கலசங்கள் வச்சு யாகம் பலர்த்தி வாழ மரம் வச்சு பூஜை பண்ணி அப்படியெல்லாம் செவ்வா தோசை நிவர்த்தி பண்ணாமையே சிம்பிளாக ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் எங்கள் கிட்டே பணம் இல்லைன்னு சொல்ல தான் இந்த எத்தை செய்மா நத்தைச் சோரி ஞானத்தில் உதயமாகுது அப்போ என்ன ஒரு கான்செப்ட்னு கேட்டீங்கன்னா அந்த சோரி வந்து செவ்வாயோட ஆதிக்கம் அப்ப செவாதோஷம் நிவர்த்தியாக மூலிகை அந்த காலத்துல தலையை சுத்தி வீசிட்டு எல்லா நடந்துச்சு இதுக்கு அதுதான் சரியான வழி அதனால அந்த காலத்தில் போதே நிவர்த்தி பண்ணி தான் போருக்கு தாட்டி விட்டுருக்காங்க அப்ப நத்தச்சூரிய உடம்புல கட்டி இருக்காங்க நீங்க உடம்புல கட்டுறது கூட மெக்கப்பட்டாலும் கூட நீங்க தலையை சுத்தி ஓடும் நதியில விட்டுவாங்க அன்றையோட செவ்வாதோஷம் ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் ரெண்டு முறை சுத்துங்க நாலு செவ்வாய் இருந்தால் நாலு முறை தலை சுற்றுங்க ஏழுல இருந்தால் ஏழு முறை சுற்றுங்க எட்டுல இருந்தா எட்டு முறை சுற்றுங்க பன்னெண்டு இருந்தா பன்னெண்டு முறை சுற்றுங்க நீங்க பிறக்கும் போது செவ்வாய் எந்த தோஷம் எந்த பாவகத்தில் நீங்க வாங்கி வந்தீங்களோ அந்த பாவகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யுங்க